நான் ரொம்ப சாமி கும்பிட்ற ஆள்லாம் கிடையவே கிடையாது. நானே ஒத்துக்கிறேன், திடீர் முருகர் பக்தர் தான் நானு. நைன் வீக்ஸ் செவ்வாய்க்கிழமை நெய் விளக்கு வெத்தலையில போட்டு ஏத்தணும்னா முருகருக்கு ரொம்ப நல்லது, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்மளும் விளக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணியிருந்தேன்.
ச
ரொம்ப பெருசாலாம் நானும் இது அது வேணும்லாம் வேண்டிக்கல, சும்மா நார்மலா அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன்.
சும்
சும்மா தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு நைன் வீக்ஸ் நம்ம தொடர்ந்து பண்ண பண்ண எனக்கு அதுவே ஒரு பழக்கமா மாறிடுச்சு. நைன் வீக்ஸ் நம்ம தான் போட்டுட்டோமே அப்படின்னு நினைச்சுலாம் என்னால விட முடியல, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
ந எ
எப்படிலாம் ஃபாலோ பண்ணி இந்த வெத்தில நெய் விளக்கு வந்து போடணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன்.
அதுல
அதுல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பீரியட்ஸ் ஆனா எப்படி கண்டினியூ பண்றது அப்படின்னு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த வீக் மட்டும் கட் பண்ணிட்டு அடுத்த வீக்ல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்.
அது
ஒரு டூ வீக்ஸ் கோலமும் போடல.
ஒரு
சரி கோலம் போடலாம்னு சொல்லி கோலமாவை எடுத்து பார்த்தா கோலமாவு இல்லை.
இல்ல
இருக்கிற கொஞ்சம் கோலமாவை வச்சுட்டு நம்ம போடுற கோலத்துக்கு இதுவே அதிகம் தான் சொல்லிட்டு ஏதோ ஒரு ஒரு ஸ்டாரை போட்டு இழுத்து விட்டு டூ வீக்ஸ் நான் பெருசா பிரசாதம் வந்துட்டு ஒழுங்கா படைக்கல.
ட்டு.
அதனால ரெட் அவல்ல தான் ஒரு கொலக்கட்டை செஞ்சிருந்தேன். சாமி கும்பிடலான்னு போறப்பதான் கரண்ட் வேற இல்ல. ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணி எயிட் தேர்ட்டிக்கு தான் பூஜையெல்லாம் முடிச்சிருந்தேன்.